இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ போக போகிற இடம் வந்து இந்த இருக்குது பாக் montreal என்ற இதுக்கு தான் போக போகிறோம். இவ்வளவும் வந்து இப்படியே பாக் montreal என்று சொல்லி தான் இதை சொல்லிவினோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பெரிய பில்டிங்கள் எல்லாம் இவ்வளோ சின்ன இதாக தெரியுது எங்களுக்கு montreal view. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊரில் இருக்கிற ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்துக்குள்ளே வந்த மாதிரியான ஒரு தன்மை தான் இதுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோயிலில் இருக்கிற மாதிரியான வேலைப்பாடுகள், கட்டிடக்கலைகள் எல்லாம் அப்படித்தான் இதுக்குள்ளே இருக்குது. பார்க்க ஓல்ட் மொன்றியல்கிட்ட இதெல்லாம் தெரியுது. இங்கே பார்க்க ஓல்ட் montreal இருக்கிற அந்த நீர்நிலைகள் எல்லாம் அங்கே தெரியுது. இந்தியாவில் இந்த பக்கம் தான் நாங்கள் முதல் பார்த்துட்டு வந்த அந்த montroyal இந்த பக்கம் தான் இருக்குது. அப்போ எல்லாவற்றையுமே நாங்கள் இதில் இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த உயரமான பில்டிங்கள் எல்லாம் இதில் இருந்து பார்க்க சின்ன சின்ன ஒரு தன்மை கொண்டதாக தெரியுது. பா வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் montreal, canada மொன்றியலில் இருக்கின்ற montroyal என்று சொல்லப்படுகின்ற இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல இந்த இடத்துல நாங்கள் இப்போ ஏறி இப்படி மேலே போனோம் என்று சொன்னால் இந்த மொன்றியல்கிட்ட முழு பக்கத்தையும் பார்க்கலாம் என்று சொல்லிக்கிறோம். அதுதான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்கோ காணொலிக்கு போகலாம். ஆறாவது என்ற சேனலுக்கு இப்போ தான் முதல் முதல் வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் பட்டனை அமர்த்தி விடுங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலிகள் உங்களுக்கு வரும். நாங்கள் இப்படி இதால் மேலே ஏறி இப்படியே மேலே போக போகிறோம். வாங்கோ காணொலியை பார்க்கலாம். இப்படியே நாங்கள் நடந்து போக போகிறோம். நடந்து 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 இப்படி போய் இப்படியே மேலே போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஆட்கள் இந்த இடத்துல வந்து நடந்து கொண்டிருக்கணும் பாருங்க. ஆனால் உயரம் என்ன செய்கிறது, கால் நோவும், நடப்போம், கொஞ்சம் தூரம் நடந்து பார்ப்போம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ போக போகிற இடம் வந்து இந்த இருக்குது பாக் montreal என்ற இதுக்கு தான் போக போகிறோம். இவ்வளவும் வந்து இப்படியே பாக் montreal என்று சொல்லி தான் இதை சொல்லிவினோம். நாங்கள் இப்போ இந்த இடத்த நிற்கிறோம். இதால் இப்படி ஏறிக்கொண்டு போய் நாங்கள் இந்த இடத்துக்கு தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். சரி வாங்க போவோம். இப்போ நாங்கள் வந்துட்டோம், அவடத்துக்கு தான் போக போகிறோம். அதில் போனால் தான் அந்த வியூ சரியாக தெரியும் என்று சொல்லினோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய வெதரும் நல்லா இருக்குது. மொன்றியல்லையே இப்படி ஒரு உயரமான இடத்துல இருந்து நாங்கள் மொன்றியல்கிட்ட எல்லா சுற்று வட்டாரத்தையும் நாங்கள் பார்க்க போகிறோம் இன்றைக்கு. அதுக்கு தான் இன்றைக்கு உங்களை இவங்களோட கூட்டி கொண்டு வந்திருக்கிறேன். வாங்க எல்லாருமா சேர்ந்து நாங்கள் இந்த மொன்றியல்கிட்ட உயரத்துக்கு போய் montreal எப்படி இருக்குதுன்றதை பார்த்துக்கொள்ளலாம். வாங்கோ அப்படியே போவோம். நாங்கள் அப்படியே போய் அங்கே பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குற இடத்த பார்த்தீங்கன்றாலே தெரியும் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. இந்த இடம் canada மொன்றியலில் இந்த இடத்துல இப்படி ஒரு ரம்மியமான ஒரு பிரதேசத்துக்கு நாங்கள் உங்களை இன்றைக்கு கூட்டி கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இருந்து மரங்கள் எல்லாம் வளர்ந்த எவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்திருக்குன்னு பாருங்க.
இப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போக போகிறோம். இப்படியே போய் இன்றைக்கு மொன்றியல்கிட்ட உச்சியில் நின்று montreal எப்படி இருக்குன்றதை ஒரு முறை நாங்கள் பார்ப்போம். நான் பார்க்குறது இல்லாமல் உங்களுக்கும் இதை காட்டுறேன். என்னென்னு சொன்னால் நிறைய பேர் நீங்களும் பார்க்காத நீங்கள் இருப்பீங்கள், சந்தர்ப்பம் இருக்காது வாரதுக்கும். அப்படியா நீங்கள் இதை பார்த்துக்கொள்ளுங்க. யாரும் நீங்கள் டொரண்டோ அந்த பக்கம் இருந்து வாரீங்கள் என்றாலும் வந்து நீங்கள் மொன்றியலில் இந்த இடங்களை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இதில் வரைக்குள்ள இதில் ஒரு பெரிய வீடு மாதிரி ஒன்று இருக்குது. ஒரு வீடு, அதை தான் அதை அது என்னென்னு தெரியலை, உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அது என்ன வீடுன்னு சொல்லி. அதையும் பார்த்து கொண்டு இப்படி நாங்கள் போவோம். இனி வர்ற காலம் வந்து இங்கே வந்து சினோ கொட்டுது. நார்மலாக இந்த காலமெல்லாம் இங்கே சினோ கொட்டிடும். ஆனால் என்ன தெரியலை, இன்னும் சினோ கொட்டையில் இங்கே. இந்த மாதம் கொட்டி வழக்கமாக குளிர் சினோ கொட்டிடும். ஆனால் இன்றைக்கு குளிரும் இல்லை, சினோவும் இல்லை. அப்போ இங்கே பார்க்குறதுக்கு வந்து இது இன்றைக்கு ஒரு நல்ல வசதியான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கு இதை உங்களுக்கு காட்டிடுவோம்ன்ட்டு வந்த நான் வந்துட்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஆட்கள் நின்று பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. இதை பார்க்குறதுக்கண்டே ஆட்கள் நிறைய பேர் இங்கே வந்து கொண்டே இருப்பினா. இது பார்க்குறது ஒரு காசும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் ஃப்ரீ தான். இங்கே பாருங்கள், இந்த பில்டிங்கை பாருங்கள் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. பழைய காலத்து ஒரு கட்டிடக்கலை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே பார்த்து கொண்டு வருவோம். இப்போ நாங்கள் அப்படியே போகிறோம் பார்க்குற அந்த இடத்துக்கு பாருங்க. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு காசும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஃப்ரீ தான். நீங்கள் வந்து பார்க்கலாம். காரை கொண்டு வந்து கீழே பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஏறி மேலே வந்து இந்த வியூவை நீங்கள் வடிவாக பார்க்கலாம். பாருங்க, இந்த இடத்துலையும் எக்ஸசைஸ் செய்கிற ஆட்கள் போய் நம்ம பாருங்க. உடல் ஆரோக்கியத்தை பேணுறதுல சில பேர் இந்த இடத்துக்கும் வருவினம். என்ன சொன்னால் உயரமான இடத்துல ஓடி வரைக்கல நல்லா இருக்கும்னு சொல்லி. இப்படியே பாருங்க, நாங்கள் வந்துட்டோம். இதுதான் அந்த MONTREAL பியூ என்று சொல்லிவினோம். பார்த்தீங்களா எந்த பெரிய கட்டிடம் எல்லாம் எங்கே நிற்குதுன்னு பாருங்க. இது MONTREAL down down பகுதி நீங்கள் பார்க்குறது. வா, எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு பில்டிங்குகள் எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் இந்த பில்டிங்களை பார்க்குற நேரத்தில் உங்களுக்கு தெரியும் நாங்கள் எவ்வளோ உச்சியில் நிற்கிறோன்றது உங்களுக்கு தெரியும் பாருங்க. அங்கால அங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே பில்டிங்காக தான் இருக்குது பாருங்க. உயரமான பில்டிங்குகள் அதுகள் எல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க. எவ்வளோ உயரம்னு சொல்லி நிறைய சனம் இதில் நின்று பார்க்கிறோம். எல்லா பக்கத்தையும் ஒரு தரம் பார்க்கணும். இதால் அப்படி பார்த்தா தெரியும் டவுன் டவுனில் இருக்கிற உயரமான பில்டிங்கள் எல்லாம் இதில் தெரியுது.
இப்படியே பாருங்கள், பா பார்க்காதாக்கள் இடங்களை பாருங்கள். இதில் பாருங்கள், ஒரு டெலஸ்கோப் மாதிரி ஒன்று இருக்குது. அதில் அதில் நீங்கள் அந்த அங்கே தூரம் இருக்கிற பில்டிங்களை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் தான் அந்த டெலஸ்கோப். இதுக்கால இப்படி பார்த்தா இதுக்கு ரெண்டு கண்ணையும் வச்சு இப்படி பார்த்தா தெரியுமென்றாங்க. எனக்கு ஒன்றும் தெரியல. ஆ மேபி ஆ இதுக்கு காசு போடணும். காசு போட்டு தான் இதுக்கு பார்க்கணும். இதுக்குள்ள ஒன் டாலரை போட்டிங்கன்னு சொன்னால் இதுக்கு வடிவாக தெரியும். நான் கண்ணாலே பார்க்குறேன், அப்புறம் என் காசை போட்டதுக்கு பார்ப்பேன். இது down town, Montreal down town இதுதான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பெரிய பில்டிங்கள் எல்லாம் இவ்வளோ சின்ன இதாக தெரியுது எங்களுக்கு. மொன்றியல்ட்ட வியூ பாருங்க, பார்த்து கொண்டு இருங்க. இதுதான் மொன்றியல்ட்ட வியூ. நல்ல வடிவாக இருக்குது பார்க்க. இங்கே ரெண்டு பார்க்க ஆறாக்கள் இதில் ரெண்டு படமெல்லாம் எடுத்து தங்களோட இதுகளெல்லாம் போட்டுக்கொள்வினம். பார்க்க இவ்வளோ வடிவாக இருக்குது மொன்றியலை பார்க்குற நேரம். இந்த வெதர் நல்லா இருக்கிறபடியாக நிறைய சனம் மிஞ்ச வந்திருக்கு இதை பார்க்குறதுக்கு. அதெல்லாம் நாங்களும் வந்து நாங்கள் உங்களுக்கும் இதை காட்டுறோம். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பில்டிங் இருக்குது. இந்த பில்டிங்கில் போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வாங்க உள்ளுக்கு போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லி. ஒரு பெரிய பில்டிங் ஒன்று சொல்லி நான் நினைக்கிறேன், ஒரு பழைய கால பில்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் உள்ளுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளலாம் வாங்க. மொன்றியலில் என்ன இருக்குது என்றெல்லாம் கேட்குற ஆட்களுக்கு சொல்லிக்கொள்ளுங்க. மொன்றியல் எப்படியெல்லாம் ஒரு இடங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. சில பேர் கேட்பீங்க, மொன்றியலில் பார்க்குறதுக்கு என்ன இருக்குது, சினோதானே இருக்குன்னு சொல்லுவீங்க. மொன்றியலில் இப்படி எல்லாம் இடங்கள் இருக்குது, நீங்கள் வந்தாலெல்லாம் பார்த்துக்கொள்ளலாம். இதை விட இன்னும் இன்னும் நிறைய நிறைய இடங்கள் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் யாரும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்க. ஏன்னு சொன்னால் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நாங்கள் இந்த பில்டிங்கில் போய் உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு பா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த இதுக்குள்ளே வந்துட்டோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊரில் இருக்கிற ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்துக்குள்ளே வந்த மாதிரியான ஒரு தன்மை தான் இதுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோயிலில் இருக்கிற மாதிரியான வேலைப்பாடுகள், கட்டிடக்கலைகள் எல்லாம் அப்படித்தான் இதுக்குள்ளே இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் ஊரில் இருக்கிற அந்த எங்களோட பழைய கத்தோலிக்க தேவாலயங்களை பார்த்தீங்கன்னா தேவாலயங்களில் இப்படியான ஒரு கட்டிடத்தன்மை தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த தேவாலயத்தை கட்டினாக்கள் இங்கேருந்து வந்தாக்கள் நான் அந்த தேவாலயங்களை கட்டியிருப்பினோம். அப்போ இப்போ பார்க்குற நேரத்தில் அதை கட்டுறதுக்கு கட்டிடக்கலைஞர்கள் இங்கேருந்து வந்திருக்கிறோம்னு தான் எங்களுக்கு பார்க்க தோணுது. அப்போ இந்த பில்டிங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பில்டிங் உண்மையிலே ஒரு கத்தோலிக்க தேவாலயத்துக்குள்ளே நிற்கிற மாதிரியான ஒரு தன்மையை தான் எனக்கு தருகுது. ஆனாலும் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் வந்து அமைதியாக வந்து இருந்து ஓய்வெடுக்கிற ஒரு இடமா இருக்குது. அதே நேரத்தில் வாஷ்ரூம் இருக்குது, வாஷ்ரூம் போகலாம். அப்படி ஆட்கள் இந்த உயரத்துக்கு ஏறி நடந்து வர்ற ஆட்கள் தானே அவைகள் வந்து சில வேளையில் வின்டர் டைமில் வர்ற ஆட்களும் வந்து இதுக்குள்ளே வந்து ஓய்வெடுத்து போகலாம் அப்படித்தான் நான் நினைக்கிறேன். இதில் சில சில படங்களும் இருக்குது, என்னென்னு தெரியலை, படங்களையும் பார்த்து கொள்ளுவோம். படங்கள் சில படங்கள் வச்சு கிடக்கு. நினைக்கிறேன் இது எப்படி எப்படி இருந்தது என்ன மாதிரின்னு சொன்னால் ஓவியங்கள் போல் இருக்குது, தீட்டப்பட்ட ஓவியங்கள் இதில் இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய ஓவியங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இந்த லைட்டுகள் எல்லாம் பார்த்தா பாருங்க எவ்வளவு நல்ல இதாக இருக்குன்னு சொல்லி. இதுக்குள்ள வாஷ்ரூம் இருக்குது, நீங்கள் வாஷ்ரூம் எல்லாம் போய் கொள்ளலாம். அந்த அளவுக்கு வந்தால் வாஷ்ரூம் ஓவியங்களே நான் நினைக்கிறேன் இது எக்கச்சக்கமான ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஓவியங்கள் போல இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த அப்படியான தன்மையை கொண்டது தான் எல்லாம் இருக்குது இங்கே. சரி உறவுகளே, நாங்கள் முன்னுக்கு ஒரு இடத்தை பார்த்துட்டு வந்த நாங்கள் அங்கே நின்று இப்போ அடுத்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதுவும் அதை மாதிரியான ஒரு இடம்தான். அந்த MONTREAL என்ற அந்த இடத்துல தான் இதுவும் இருக்குது. அதில் இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு நூற்றம்பது மீட்டர் தூரம் வேறு இந்த இடம் இருக்குது. இதில் இருந்து பாருங்க அடுத்த பக்க வியூ தெரியும். இது MONTREAL மற்ற பக்க வியூ. முதல் நாங்கள் பார்த்த வியூவை விட இது இன்னொரு பக்கத்தால் வியூ. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தூரத்தில் MONTREAL Olympic stadium இருக்குது. அதே மாதிரி இஞ்சால பார்க் எக்ஸ், அப்படி இஞ்சால டவுன் டவுன், இப்படி எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கோ. நல்ல ஒரு உயரத்தில் நின்று நாங்கள் MONTREAL ஃபுல் வியூவையும் பார்க்குறோம். இது ஒரு மலைப்பகுதியான இடம். இதை உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னு பாருங்க. எவ்வளவு பெரிய பெரிய ஷாப்பிங் மாலுகள், பேங்குகள், வீடுகள் இப்படி எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. இந்த இடத்துல தான் இந்த இடத்த பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இங்கால பக்கத்தால் இஞ்சால பார்க் எக்ஸ், இது வந்து MONTREAL Olympic stadium இருக்கிற இடம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் தூரத்தில் ஒலிம்பிக் ஸ்டேடியம் தெரியுது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓல்ட் MONTREAL, ஓல்ட் MONTREAL இதெல்லாம் தெரியுது. இங்கே பார்க்க ஓல்ட் montreal என்று இருக்கிற அந்த நீர்நிலைகள் எல்லாம் அங்கே தெரியுது. இந்தியாவில் இந்த பக்கம் தான் நாங்கள் முதல் பார்த்துட்டு வந்த அந்த montreal இந்த பக்கம் தான் இருக்குது. அப்போ எல்லாவற்றையுமே நாங்கள் இதில் இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த உயரமான பில்டிங்கள் எல்லாம் இதில் இருந்து பார்க்க சின்ன சின்ன ஒரு தன்மை கொண்டதாக தெரியுது பார்க்க. உண்மையிலே வாங்கோ, வந்து பாருங்கோ. இதை பாருங்க, கல்லை உடைஞ்சி தான் இந்த ரோட்டெல்லாம் செய்திருக்கு. அதுக்குள்ளால வந்து தான் இதை நாங்கள் பார்க்கணும். இதுக்குள்ளேயும் நிறைய சனம் வருவினம், நிறைய ஆட்கள் வந்து இதுக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுவினம். சரிதானே? நல்லது உறவுகளே, இத்தோடு இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்ள போகிறோம். montreal பகுதியில் அமைந்திருக்கின்ற இந்த இடத்துக்கு உங்களை கூட்டிக் கொண்டு வந்து இதை இன்றைக்கு காட்டியிருக்கிறேன் என்ற அந்த நம்பிக்கையோடு மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.